ஒரு நாளைய தீர்ப்பு படத்தில் நடிகனாக நடித்து லாரிங்கட மாட்டின தகர டப்பா அப்படின்னு ஒரு விமர்சனம் எழுதி அந்த விமர்சனத்தை இன்று வரைக்கும் விஜய் ஃப்ரேம் பண்ணி வீட்டில் மாட்டி வச்சிருக்க ஒரு தகவல் இருக்கும். இந்த மனசோட வழி தானே. நீங்கள் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான பேர் வந்து அப்படி கொண்டாடுறாங்க. வந்து எப்படி ஒரு விமர்சனம் வந்ததோ இது ஒரு மோட்டிவேஷனாக கூட எடுத்துக்கலாம். நாம் ஜெயிச்சா ஒன்று நான் இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் ஒரு முக்கியமான தலைவராக வந்திருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக இதை, ஏன்னா கடைசி படம் போது நான் எப்படி வந்தேன், என்னை எப்படி கேலி பண்ணாங்க, எப்படி அதெல்லாம் கடந்து நான் வந்தேன், எவ்வளோ பேர் என் முதுகில் குத்துனாங்க சினிமாவிலேயே, அதெல்லாம் தாண்டி நான் எவ்வளோ பெரிய உச்சத்தில் வந்தேன்னா அதுக்கான காரணம் என்ன, அதுக்கான நிகழ்வுகள் என்ன அப்படின்ட்டு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குற அளவுக்கு ஒரு ஸ்பீச்சாக விஜய் இருக்கும்னு உங்களை மாதிரி நானும் எதிர்பார்க்குறேன். இருந்தால் சிறப்பு. ஒரு கதையை சொல்றாரு அப்படின்னா அந்த கதைக்குள்ள என்ன அர்த்தம்? ஒன்றும் இல்லை, கிறிஸ்துமஸ் பெருவிழாவுக்கு வந்தார், ஜோசப் கதை ஒன்று சொன்னார். பாழங்கலத்தில் எதுவுமே ஜோசப்பை தள்ளிவிட்டாங்க, தள்ளவங்க வந்து உடன் பிறந்தவர்கள் தான், ஆனால் வெளியே வந்த ஜோசப் வந்து ஒரு அரசனா வந்து அவனுடைய எதிரி விரோதி தள்ளினவங்க எல்லாரையும் மன்னிச்சு விட்டாருன்னு, இது யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கன்னு ஒரு போடு போட்டார். வந்து இது என்னவா இருக்கும் ஏதா இருக்குன்னு ஒரு கிறிஸ்துமஸ் சமத்துவ கிறிஸ்துமஸ் பெருவிழாவிலேயே அரசியலா அந்த ஸ்பீச் மாறி போச்சு அப்படின்னா, ஒரு ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சு கடைசி படம் அப்படின் பொழுது நேரடி அரசியல் பேசணும்னாலும் இதை போல ஒரு டீகோட் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கண்டிப்பாக விஜய் சொல்வார் என்பதில் மாற்று கருத்து இல்லை.